ஆவணி இருபத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் பதினான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று அனைவருக்கும் ஆன்மீக சிந்தனைக்கும் குடும்பத்தோடு நல்ல தருணங்களுக்கும் சிறந்த நாள். இந்த வார ராசி பலன், வார காதல் ராசி பலனையும் பார்க்காதவர்கள் மேலே கார்ட்ஸ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மற்றும் எண்டு ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்துவீர்கள். வெளிவட்டாரத்தில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் காவி. அஸ்வினி, மதிப்புகள் அதிகரிக்கும். பரணி, வாய்ப்புகள் கிடைக்கும். கிருத்திகை, அனுபவம் கிடைக்கும். ரிஷபம், பாகப்பிரிவினைகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் ஏற்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சேமிப்பு தொடர்பான செயல்களில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். கிருத்திகை, தீர்ப்புகள் கிடைக்கும். ரோகிணி, ஒத்துழைப்பு மேம்படும். மிருகசீரிஷம், ஆதரவான நாள். மிதுனம், எதிர்பாராத வரவு உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். பணி தொடர்பான விஷயங்களை பகிர்வதில் எச்சரிக்கை வேண்டும். கடன் செயல்களில் விவேகம் அவசியம். சுபநாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன். மிருகசீரிஷம், அனுபவம் கிடைக்கும். திருவாதிரை, கருத்துக்களில் கவனம். புனர்பூசம், விவேகம் அவசியம். கடகம், உறவினர்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். மாற்றமான அணுகுமுறையால் நன்மை பெறுவீர்கள். வியாபார விருத்திக்கான சூழல் சாதகமாகும். இழுபறியான வரவுகள் குறித்த சிந்தனைகள் குறையும். சஞ்சலமில்லாத முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நட்பு உறவுகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். புனர்பூசம், நெருக்கடிகள் உண்டாகும். பூசம், நன்மையான நாள். ஆயில்யம், வெற்றி பெறுவீர்கள்.
சிம்மம், புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உறவுகளிடத்தில் பொறுமையை கடைபிடிக்கவும். கணவன் மனைவிக்கிடையே விட்டுக் கொடுத்து செல்லவும். நண்பர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். வியாபார விஷயங்களில் புரிதல்கள் அதிகரிக்கும். தாய் வழி உறவினரால் உதவி கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகம், சிந்தித்து செயல்படவும். பூரம், விட்டுக் கொடுத்து செல்லவும். உத்திரம், உதவி கிடைக்கும். கன்னி, குடும்ப உறுப்பினர்களிடம் புரிதல் ஏற்படும். தள்ளிப்போன காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அலுவலகத்தில் முயற்சிக்கு ஏற்ப சூழல் மாறும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். சாந்தம் தேவைப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. உத்திரம், புரிதல் ஏற்படும். அஸ்தம், அலைச்சல்கள் ஏற்படும். சித்திரை, ஆன்மீக ஆர்வம் ஏற்படும். துலாம், பேச்சுக்களில் விவேகம் அவசியம். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். கணவன் மனைவிக்குள் சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வியாபார ரகசியங்களில் கவனமாக இருக்கவும். உத்தியோக பணிகளில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. சித்திரை, விவேகம் அவசியம். சுவாதி, குழப்பம் ஏற்படும். விசாகம், மாற்றங்கள் ஏற்படும். விருட்சிகம், கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். வெளியுணவை தவிர்ப்பது நல்லது. சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். கலைத்துறையில் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். மனதில் புதிய ஆசைகள் பிறக்கும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். விசாகம், கவனம் தேவை. அனுஷம், தெளிவு கிடைக்கும். கேட்டை, ஆசைகள் பிறக்கும். தனுசு, எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். நெருங்கியவர்களைப் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். அரசு பணிகளில் தாமதம் குறையும். இழுபறியான பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். தொடங்கிய காரியங்கள் சாதகமாக முடியும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மூலம், வரவு கிடைக்கும். பூராடம், தாமதம் குறையும். உத்திராடம், மதிப்பு கிடைக்கும். மகரம், திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சிக்கனமாக செயல்படுவீர்கள். குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலை மாற்றங்களில் பொறுமை அவசியம். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். அமைதி தேவைப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். உத்ராடம், சிக்கனம் அதிகரிக்கும். திருவோணம், பொறுமை அவசியம். அவிட்டம், விவேகம் தேவை. கும்பம், நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் மறையும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் மிதவேகம் நல்லது. வியாபாரத்தில் புதிய யோசனைகள் அமல்படுத்துவீர்கள். அலுவலகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும்.
பாராட்டு பெறும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம் ஆரோக்கியத்தில் கவனம். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். மீனம் தனம் தொடர்பான செயல்களில் கவனம் தேவை. புதிய பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். உணவு நேரம் தவறாதீர்கள். சிந்தனையில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்லவும். திறமை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. பூரட்டாதி செயல்களில் கவனம். உத்திரட்டாதி ஆதாயம் கிடைக்கும். ரேவதி அனுசரித்து செல்லவும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை காமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.